அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். தத்தளிக்கும் கும்பகோணம், தட்டி கேட்கும் நாம் தமிழர், மிரட்டி பார்க்கும் திமுக. என்னதான் நடக்கிறது கும்பகோணத்தில்? எப்போதும் மக்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வழக்கறிஞர் திரு மோ ஆனந்த் அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள் கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல, குறிப்பா முகநூல்ல நீங்க கும்பகோணம் மாநகராட்சியை குறிவைத்து போடுகிற சில பதிவுகள் பரவலா மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. கடுமையா நீங்க கும்பகோணம் மாநகராட்சியை குற்றம் சாட்டுறீங்க. உங்க பதிவுகள்ல திமுகவினர் வந்து உங்களை கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு கும்பகோணத்துல?
இப்போ உள்ள பிரச்சனையை மட்டும் நான் சொல்ல வரேன். முக்கியமாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கும்பகோணம் மாநகராட்சி எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் செத்து போய் கிடக்கு. அதுதான் உண்மையாக உண்மையான நிலை. இது நான் மட்டும் சொல்லலை, பொதுமக்களோட கருத்தாகவும் இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே உள்ள அதிகார போதையில் மேயருக்கும் துணை மேயருக்குமான சண்டையில் அவங்க பணப்பட்டுவாடா பண்ணிக்கிறதுலையும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிறதுலையும் அதிகார அதிகார நாற்காலில் யார் அமர்றது அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மையிலையும் கும்பகோணத்தை அடமானம் வச்சுட்டாங்க. அதுதான் உண்மை. அதோட வெளிப்பாடு தான் நாங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு உதாரணமாக தான் கடந்த இப்போ வடகிழக்கு பருவக்காற்று ஆரம்பிச்சிச்சு. இந்த சூழலில் கும்பகோணத்தில் எந்த இடத்துலையுமே வடிகால் வசதிகள் இல்லாமல் எல்லா இடத்துலையும் த மழைநீர் தேங்கி நின்று ஒரு அசுத்தமான சூழல் இருந்துகிட்ருக்கு. நிம் எந்த அந்த பகுதியில் உள்ள மக்கள் யாருமே வந்து நிம்மதியாக வாழக்கூடிய வேண்டிய சூழல் இல்லாமல் இருந்துகிட்ருக்காங்க. இதை நான் தட்டி கேட்குறேன். இதை நான் உண்மையை வந்து மக்களுக்கு தெரிய வைக்கிறேன், பொதுமக்களுக்கு தெரிய வைக்கிறேன். பொதுமக்களுக்கு அதாவது எந்த ஒரு அதிகாரம் இல்லாத நாங்கள், நான் வந்து நாம் தமிழர் கட்சியை பயணிச்சுட்டு இருக்கேன். எந்த ஒரு அதிகாரம் இல்லாது இல்லாமல் நான் இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? பொதுமக்களுக்கு தெரிய வைக்க முடியும். இந்த பாருங்க, நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்கள், ஆட்சியாளர்கள் இவங்க என்ன மாதிரியான ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க இங்கே பாருங்க. அந்த கும்பகோணம் அவ்வளோ நிலை இங்கே நீங்கள் பாருங்க. நீங்கள் வடக்கே இருந்து பார்க்குறீங்களா, தெற்க உள்ள எவ்வளோ பாதிக்கப்பட்டு பார்க்குறாங்க, மேற்க உள்ளவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்க பாருங்கன்னு சொல்லி நான் ஒரு ஒரு பகுதியுமே ஒரு ஒரு செய்தியுமே வந்து முகநூலில் பதிவிடுறேன். இந்த முகநூலில் பதிவுறதுனால திமுக காரவங்க நள்ளிரவு நேரங்கள்லையும் பல நேரங்கள்லையும் என்னோட அலைபேசிக்கு தம்பி இந்த மாதிரி பதிவுகளை நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிரட்டல் தோணியில் பேசுகிறாங்க. நான் அவங்கள்ட்டே சொல்கிறேன், அண்ணே நான் ஏதாவது பதிவு போடுறது தவறாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். இந்த பதிவு போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. நீங்கள் இருக்கீங்களா? உங்கள் வீட்டு வாசல் எவ்வளோ தண்ணி நிற்கிது? ஒரு வீட்டு வாசல் அவ்வளோ தண்ணி நிற்கிது. எனக்கு ஃபோன் பண்ணி தம்பி கும்பகோணத்தில் எங்கேயுமே தண்ணி நிற்கலையே, நீ எப்படி நீ ஏன் இந்த பதிவு போடுற என்னைய பார்த்து நீ கேட்குறீங்களே? நான் கேட்குற ஒரே கேள்வி, உங்களோட நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ அன்பழகன் அண்ணன் வீட்டு வாசலில் எங்கேயா தண்ணி நிற்கி நீ பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள்? இல்லை துணை மேயர் வீட்டு வாசலில் தண்ணி நின்று பார்த்துருக்கீங்களா?
சொல்லுங்க. எங்கேயுமே அவங்க பயன்படுத்துகிற, அவங்க நிர்வகித்து வந்துட்டு இருக்க திருமண மண்டபமாக இருக்கட்டும், ம மருத்துவமனையாக இருக்கட்டும், பெரிய பெரிய வணிக நிறுவனமாக இருக்கட்டும், எந்த வணிக நிறுவன வாசல்லையும், அதுவும் அவங்களோட குறி அவங்களோட வணிக நிறுவனங்கள் வாசலில் எங்கேயுமே தண்ணி நிற்கிறது கிடையாது. பாவப்பட்ட மக்கள், எங்களை போன்ற ஒரு பாவ பாவப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரி மழைநீர் தேங்கி நிற்கிது. இதை நான் கேட்குறேன். இதனால் அவங்க வந்து ஒரு கோவப்படுறாங்க. ஃபோன்லேயே இப்போ மிரட்டல் கொடுக்குறப்ப சொல்கிறேன், விளக்கம் கொடுக்குறேன். அவங்க சில பேர் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் நான் நாளைக்கு நான் எங்கே வச்சு பார்க்கணும்னு பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. தாராளமாக பார்த்துங்க, நான் மக்களோட நிற்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க தயார். என்ன செஞ்சாலும் அதை நான் திருப்பி பதில் பதில் கூட தயாராக இருக்கேன்.
இன்னைக்கு நீங்க முகநூல்ல படகு போட்டி நடத்துறதா ஒண்ணு அறிவிச்சிருக்கிறீங்க. இது வந்து ஊடக பரபரப்பிற்காகவா? உண்மையிலேயே கும்பகோணத்தோட நிலைமை படகு போட்டி நடத்துற அளவுல தான் இருக்கா?
நான் விளையாட்டுக்காலம் ஒரு விஷயத்த சொல்ல மாட்டேன், செய்யவும் மாட்டேன். அது வந்து இங்கே உள்ள பகுதி மக்களுக்கு இங்கே நல்லாவே தெரியும். நான் வந்து படகு போட்டி நடத்த போகிறேன்னு சொன்ன விஷயம் ரொம்ப உண்மையான விஷயம். அதுக்கான படகுகளை வந்து நான் பதிவு பண்ணிட்டேன். நாளை காலை வர ரெண்டு படகுகள் எடுத்து வந்துடுவோம், சரிங்களா? அந்த படகுல போக வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கிது. மக்களுக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்கணும், அதிகாரிகளுக்கு உணர்த்தணும். நாங்கள் வந்து பொய் பேசலை. அதிகாரிகளை நீங்கள் இங்கே வந்து களத்துக்கு வந்து பாருங்கள். அது வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடத்துலேருந்து வயலுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த உண்மை நிலை புரியும். தெரியுங்கிறதுனால தான் அதிகாரிகளுக்கு புரிய வைக்கணும், மக்களுக்கு உண்மை நிலை தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நாளைக்கு காலம்பர நாம் தமிழர் கட்சி கும்பகோணம் சட்டமன்றத்து சார்பாக படகு போட்டி நடத்த தான் போகிறோம்.
தொடர்ந்து கும்பகோணத்துல திமுக தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. மாநகராட்சியும் அவங்க கூட்டணியில தான் இயங்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில குறிப்பா எந்தெந்த பகுதியில வெள்ள நீர் இன்னும் வடியாம இருக்கு? ஏன்னா மழை விட்டே ரெண்டு நாள் ஆகுது. அப்ப வெள்ள நீர் எந்தெந்த பகுதியில வடியாம இருக்கு? எப்ப மழை பெஞ்சாலும் எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்படுற பகுதியா இருக்கு?
இதில் தொடர்ச்சியாக அவங்க வென்றுட்டு வர்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுவே வந்து ஒரு பொய்யான மாய பிம்பத்தை வச்சு தான் அவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்து நேரடியாக களத்தில் நின்று அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து நேரடியாக வாக்குகள் கேட்டு யாரும் ஜெயிக்கிறதான் கிடையாது. அந்தந்த பகுதிகளில் உள்ள நபர்களை வச்சு
ஏங்க, சாக்கோட்டை அன்பழகன், தமிழழகன் எல்லாரும் வேட்டியை மடிச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு கையை உயர்த்திட்டு நிக்கிற படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வருதே.
புகைப்படம் யார் வேணால் எடுக்கலாம்ல. அதிகாரம் உள்ளவங்க அவங்களே வந்து மாட்டி வேட்டியை மடித்து கட்டிட்டு ஒரு ஒரு இதை ஒரு ஒரு மழை நீர் தேங்கி நிற்கிற இடத்துல இதோ இப்போ தான் சரி பண்ணுறேன், அப்போ தான் சரி பண்ணுறேன் அப்படின்றாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? என்ன முந்தானே தான் அவங்க பதவி ஏற்றாங்களா? இல்லை நேற்றா மழை பெஞ்சா? இதுக்கு முன்னாடி எந்த இடத்துல வந்து நாங்கள் நாங்கள் அதிகாரத்தில் இல்லாதவங்க. நான் ஒரு சட்டம் படித்தவன், நான் ஒரு ச நான் ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு இருக்கேன். நான் பூஜன மக்களோட பூஜன மக்களை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் அதிகார ருசி கண்டவங்க அவங்க என்ன செய்யணும், என்ன சொல்லி என்ன செஞ்சிருக்கணும்? மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தூர்வாரிக்கணும். இந்த பராமத்து பணிகள் அப்படின்னு சொல்லி நிதிகள் ஒதுக்குனாங்கல்ல, அது எங்கே, அது என்ன பண்ணாங்க அவங்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இங்கே இப்போதைக்கு இந்த மழை நீர் நிற்கிறப்ப அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், நான் வந்து நான் ஆட்சியில் வந்த வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல மழை நீர் நிற்கல பார்த்தீங்களா அப்படின்னு புகைப்படம் எடுத்து போகிறது தான் அந்த அதிகாரியோட, அந்த துணை மேயர், அந்த எம்எல்ஏவோட வேலை.
இப்ப கும்பகோணத்துல என்னென்ன பகுதிகளில் வந்து மழை நீர் இன்னும் வடியாம இருக்கு?
வாக்குச்சாவடி மையம் வழியாக பார்த்தீங்கன்னாக்கா முதல் வாக்குச்சாவடி ஆனூர் அத்தீர்லேயே வந்துட்டு விவசாயம்லாம் பாதிக்கப்பட்டுச்சுங்க.
அப்புறம் டவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாலக்கரை, நான் என்னோட வழக்கறிஞர் இருக்கிற பாலக்கரை. அதே மாதிரி இன்று இன்று காலை நான் போய் பார்வையிட்ட சோலையப்பன் நகர் வார்டு நம்பர் பதிமூணு இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்ருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்ருக்கேன்.
இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
இந்த வீடியோ பதிவு விட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சும் பார்த்தாலும் பொதுமக்கள் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு எந்த இடத்துலையுமே தண்ணி வற்றி போக வேண்டிய சூழல் இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. நான் பணி புரிஞ்சிட்டு இருக்கேன் நீதிமன்றத்திலேயே இந்த ஒரு அவக்கேடு இருந்து அவ அவநிலை இருந்துகிட்ருக்கு.
என்னங்க, கோசிமணி காலத்திலேயே பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நகரம் கும்பகோணம். அது எப்படி அப்புறம் வெள்ள நீர் வடியலன்னு சொல்றீங்க?
அதாவது ஐயா கோசிமணி அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்த படுத்துனாங்க, அதுக்கான நிதி ஒதுக்குனாங்க. ஆனால் பாதி வேலை தான் நடந்துச்சு தவிர முழு வேலை நடக்கலை. அதுதான் உண்மை. அதை நீங்கள் வந்து இணையதளத்தை தட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு வந்து வருஷ வருஷம் வந்து நிதி ஒதுக்குறாங்க. ஒரு ஒரு தடவையுமே வந்து மாநகராட்சியில் வந்து தீர்மானம் போட்டு இந்த தடவை இந்த பாதாள சாக்கடை சீரமைக்க நூற்றி ஏழு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி, அறுபது கோடின்னு இப்படி ஒதுக்குறாங்க தவிர அது எதுக்காக ஒதுக்குறாங்க, யாருக்காக ஒதுக்குறாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
மகாமக திருவிழாவுக்கு வேற மத்திய அரசுலேருந்து கும்பகோணத்துக்கு எப்போதும் நிதி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நிதி ஒதுக்குறாங்க. அந்த நிதிலாம் என்னதான் ஆனிச்சு அப்போ?
அதை அந்த ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்கணும், எம்எல்ஏ அவர்கள்ட்டையும் கேட்கணும், மாவட்ட ஆட்சியாளர்கிட்டையும் கேட்கணும். ஏன்னா எந்த ஒரு அதிகார ப பின்பலம் இல்லாத நாங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் அந்த கேள்வி கேட்குறத அந்த அதிகாரியை உட்கார வச்சு நீங்கள் அந்த கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் பதில் கிடைக்கும்.
இப்போ நீங்க கும்பகோணத்துல என்னென்ன பகுதி சொல்ல வரீங்க?
முக்கியமாக வந்து சோலையப்பந்திர சொல்கிறேன், எள்ளுக்குட்டை, வீரையா நகர், அப்புறம் வந்து ம வளையப்பேட்டை, தாராசுரம், கும்பகோணம் பாலக்கரை, அதே மாதிரி கும்பகோணம் ஸ்ரீநகர் காலனியில் உள்ளூர், இன்னும் இன்னும் நிறைய ஊருக்கு ஊர் பெயர்கள் இருக்குது. நிறைய கிராமங்கள், மொத்தம் நாற்பத்தேழு ஊராட்சிகள் இருக்குது. அவ்வளவும் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. நான் இன்னும் நேரடியாக போக முடியல. அந்தந்த பகுதியிலேருந்து அந்த முகநூலில் போடுற என்னோட காணொலி வச்சுக்கிட்டு அந்தந்த பகுதி மக்கள் வந்து இந்த பகுதி வந்து பார்வையிடுங்க தம்பி, இங்கே வந்து பாருங்கள், நாங்கள் வந்து அதிகாரிகளுக்கு மனு கொடுக்குறோம், இங்கேருந்து ஃபோன் பண்ணுறோம், வர்றேன்னு சொல்கிறாங்க. எங்கள்கிட்டேருந்து ஒரு நூறு மீட்டர் நின்றுட்டு, ஏன்னா தண்ணியில் அவங்களால வர முடியல, ஒரு முக்கால் அடி தூரத்துக்கு கூட அது கால் அந்த முழங்கால் வரைக்கும் தான் தண்ணி இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க ஏன்னு நாங்கள் சொல்கிறோம். எல்லாருமே அங்கேருந்து ஒரு புகைப்படம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் சொல்லியாச்சு சரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. தெரியல, யாருமே எந்த ஒரு தீர்வும் காண முடியாமல் இருக்காங்க. நீங்கள் வந்து பதிவு போடுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அங்கே போய் நிற்கிறப்பெல்லாம் எங்கள் ரொம்ப எங்களுக்கு ஒரு கூச்சமாக இருக்குது. நாங்கள் வந்து தினம் தினம் வந்து முகநூலில் பதிவு போடுறதுனால எப்போ பார்த்தாலும் இவருக்கு இதே ஒரு வேலை, கும்பகோணம் வந்து தவறாக சித்தரிக்கிறாருன்றாங்க. அது மிக மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்ல வருவேன். அவங்க வந்து என்ன என்ன உண்மை இருக்கோ அதை நான் மக்களுக்கு தெரிய வைக்கணும் தான் என்னோட கடமை. இது தொடர்ச்சியாக ஒரே நபரை தேர்ந்தெடுக்கிறதுனால மிகப்பெரிய தவறு கும்பகோணம் நடந்திருக்குன்னு தான் உறுதியில் சொல்லுவேன். ஏன்னா முப்பது வருஷமாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. முப்பது வருஷமாவே இந்த இந்த இடத்துல முப்பது வருஷத்துல ரெண்டு தடவை வெள்ளம் வந்திருக்கு கும்பகோணத்தில். இந்த ரெண்டு தடவை வெள்ளம் வந்தும் இந்த ஒரு அடிப்படை வசதியை கூட அவங்க சரி பண்ணலைன்னா இவங்க என்ன ஒரு ஆட்சியாளர்கள்? இவங்களை நம்பி எப்படி நீங்கள் ஓட்டு போடுறீங்க?
காலையில போனீங்க இல்லையா, அந்த பகுதியில் ஏதோ ஒரு பதிவு போட்டிருந்தீங்க முகநூல்ல, நானே பார்த்தேன் முகநூல்ல, அதை பத்தி இப்ப சொல்லுங்க.
அதாவது நான் இன்னைக்கு காலம்பரை அந்த சோலையப்பன் தெருவில் உள்ள வார்டு நம்பர் பதிமூணு அந்த இடத்துக்கு நான் போனேன். அந்த இடத்துல வந்து இருபத்தஞ்சி ஏக்கர் வந்து முழுசாவே பாதிக்கப்பட்டுருச்சு. அதாவது நான் போய் நிற்கிறப்ப எனக்கு முழங்கால் இருக்குது. அங்கே வந்து நெல் சாகுபடி பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு ஏக்கருக்கு நெல் சாகுபடி, அஞ்சு ஏக்கருக்கு வாழை சாகுபடி, ஆறு ஏக்கருக்கு தீவன புல் சாகுபடி பண்ணியிருக்காங்க.
இது புறப்பகுதியில இருக்கா இல்ல நகரத்துக்குள்ளே இருக்கா?
கும்பகோணம் ஹார்ட் ஆஃப் the சிட்டிங்க அது.
மெயின் சிட்டி, அதாவது வார்டு நம்பர் பதிமூணு.
ம் மாநகராட்சி எல்லைக்குள்ளதான் இருக்கு.
இதேமாதிரி கும்பேஸ்வரன் கோயில் வருகின்ற ஆமாம் ஆமாம் வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ள கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள கும்பேஸ்வரம் கோயிலேருந்து ஒரு மீட்டர் தூரத்தில் தான் விவசாய நிலம் இருந்துட்டு இருக்கு.
அங்க பொதுமக்களும் வசிச்சுட்டு வராங்க.
கிட்டத்தட்ட இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு மேல் இருந்துட்டு இருக்காங்க.
எல்லாம் வெள்ளத்துல இருக்கிறாங்க.
நிச்சயமா. குறிப்பாக சொல்லணும்னா சிவகாமி நகர், நெசவாளர் காலனி ஆகிய பகுதிகளில் நீர் மழைநீர் வந்து வடியாமல் இருந்தனால அங்கே உள்ள பகுதி மக்கள் வீட்டை விட்டு வர முடியாமல் ரொம்ப தவிச்சு இரண்டு நாட்கள் யாரும் பார்க்கவே வரல, என்னன்னு கூட கேட்க வரலங்கிறதுனால கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தாங்க.
இதுல பொதுமக்களும் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்களா?
நிச்சயமா நிச்சயமாக பெரிய அளவு பாதிப்பு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா E B colony, Ganapathi Nagar, Veeraiah Nagar, Melakaveri, K M S Nagar ஆகிய பகுதிகளெலாம் வந்து இன்னமும் இந்த நொடி வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் கடந்துருச்சு. ஆனால் இது வரைக்குமே வந்து நீர் வந்து வடிஞ்சு போகிறது வழி இல்லாமல் அவங்க வீட்டை விட்டு வெளில வர முடியாமல் பாம்புகள், தேள், இன்னும் விஷ ஜந்துக்கள்லாம் வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டு போகிற சூழல் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறேனே தெரில தம்பி அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி புலம்புறாங்க. அவங்களாம் என்ன பதில் சொல்ல போகிறேனே தெரில. ஒரு ஒரு தடவையும் அவங்க சொல்கிறப்பெல்லாம் அதிகாரிகளுக்கு தகவல் ஃபோன் மூலியமாகவும் லெட்டர் மூலியமாகவும் தகவல் சொல்லி அனுப்புகிறோம். ஆனால் அவங்களும் வர்றாங்க, வந்து பார்த்துட்டு எந்த அவங்களால செய்ய முடியல. எந்த எந்த பக்கம் எந் எதை சரி பண்ணால் எது ச எந்த பக்கம் திறந்தா எந்த பக்கம் தண்ணி போகும்னே அவங்களுக்கே வழிமுறை தெரியல. மழை பெஞ்சிட்ருக்கு, கடுமையாக மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் போய் ஒரு ஜேசிபி வண்டி வச்சு தூர் வாடுறாங்க. இது எந்த விதத்தில் சரி சொல்லுங்கள்? மக்கள் அவ உண்மையிலே அவ்வளோ பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க.
அப்போ மாநகராட்சி என்னதான் பண்ணிருக்காங்க? நாம் தமிழர் கட்சி போய் நீங்க ஏதாவது மாநகராட்சிட்ட முறையிட்டீங்களா?
மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து கும்பகோணம் ஜிஹெச் நிரம்பி வழியுங்க. இப்போ ஏற்கனவே தனியார் மருத்துவமனையில் நிரம்பி வழியுது. ஏன்னா குழந்தைகள்லாம் தொற்று நோய் பரவ ஆரம்பிச்சிட்டு, டெங்கு கொசு பரவ ஆரம்பிச்சிட்டு, கொசுக்கள் தொல்லை அதிகமாகிட்டு இருக்கு. என்ன பூச்சி கடிக்குன்னே தெரில. கும்பகோணம் ஜிஹெச்சில் நாளுக்கு நாள் வந்து வெளிநோயாளிகள் வந்து வந்து சேர்றதுக்கான எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. போய் வேணால் பாருங்கள், தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி மாநகராட்சி அதிகாரிகிட்ட நாங்கள் முறையிட்டு தான் இருக்கோம். நாம் தமிழர் சார்பாக கொண்டு போய் மனு கொடுக்குறோம், அதை சரி பண்ணுங்க, இந்த பகுதியில் வந்து வெள்ளம் வருது, இந்த பகுதியில் வந்து மழைநீர் தேங்கி நிற்கிது, இந்த பகுதியில் வந்து வாய்க்கால் வசதி இருக்குது, இதை தூர்வாரி கொடுங்க நாங்கள் சொல்கிறோம். எல்லாம் பண்ணுறோம் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க தவிர எந்த ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி தெரியல எங்களுக்கு.
இப்ப வெள்ளம் இந்த நீர் வடிகிறதுக்கு நீங்க மாநகராட்சிக்கு வைக்கிற முன் வைக்கிற கோரிக்கை தான் என்ன?
உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் திரு யானை ராஜேந்திரன் என்கின்ற வழக்கறிஞர் வந்து பொதுநல வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க.
ம்
கும்பகோணம் மண்ணுங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு குளங்கள், பதினோரு வாய்க்கால்கள் நல்லா செழுமையாக கொண்டு கூறுது.
ம் ம்
ஆனால் இப்போதைக்கு இந்த ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டதுனால தனியாக சரியான நீர் நீர் போகிறதுக்கான வழிகள் இல்லை. மழை பெஞ்சிச்சுன்னா அந்த நீரை வந்து தகுந்த இடத்துக்கு போகிறது வழி இல்லை. ஆகவே அது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதை பார்வையிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு குழு அமைச்சு அதை பார்வையிட்டு அதை சரி செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க. இது எல்லாருக்குமே பொதுமக்கள் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க எல்லாருக்குமே தெரியும்.
நிலங்களை வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி கடந்த ஐந்து ஆண்டுகளாக இது இது ஒரு எல்லா அதிகார அரசு அதிகாரம் என்ன பண்ணாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட டவுனுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்த ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை வந்து ஒரு திப்பிராஜபுரம், தில்லையம்பூர், அதே மாதிரி அசூர் தாண்டி உள்ள ஊருக்கெல்லாம் இங்கேருந்து அமுச்சு விட்டு அவங்களுக்கு பட்டா கொடுத்து அங்கே போய் இருக்க சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் அந்த ஆக்கிரமிப்பில் எடுத்ததை சரியான ஒரு வழித்தடத்தோடு அவங்க எடுக்கலை.
இந்த வெள்ள காலத்துல நாம் தமிழர் கட்சி சார்பா கும்பகோணம் மக்களை மீட்பதற்கான என்னென்ன வழி வச்சிருக்கிறீங்க? உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்கு?
முதலாவதாக இந்த செயல்படாத மாநகராட்சியை கண்டித்து இன்னும் ஒரு வார காலத்தில் கும்பகோணம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மிக பெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்யலான் இருக்கோம். ரெண்டாவது, எங்களை போன்ற கட்சியினரும் பிற தன்னார்வல அமைப்புகளையும் இணைத்து கொண்டு அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு நோய் தொற்று வராமல் இருக்கிறது என்ன வழி, என்ன என்னென்ன மாதிரியான உதவிகள் எங்களால் செய்ய முடியுமோ, அதாவது எளிய பிள்ளைகள் எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ நாங்கள் செஞ்சு அவங்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை செய்ய போகிறோம்.
உங்களது நல்ல நோக்கம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.